பல்லடத்தில் 4 பேர் வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் 4 பேருக்கு ஆயுள் தண்டனை நீதிபதி அதிரடி தீர்ப்பு. கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி இரவு tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே கள்ளக்கிணறு கிராமத்தில் வசித்து வந்த செந்தில்குமார், மோகன்ராஜ், ரத்தினம்மாள் மற்றும் புஷ்பவதி ஆகியோர் தனது வீட்டின் அருகே மது அருந்திய நபர்களை தட்டி கேட்டதற்காக வெட்டி கொலை செய்யப்பட்டனர். கொலையில் தொடர்புடைய செல்லமுத்து, ஐயப்பன், ராஜ்குமார், சோனை முத்தையா மற்றும் வெங்கடேஷ் என 5 பேரை போலீசார் கைது செய்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் அடைத்தனர். இதில் விசாரணையின் போது தப்ப முயன்றதாக குட்டி என்கின்ற வெங்கடேஷ் என்பவனை போலீசார் கால்முட்டியில் சுட்டுப்பிடித்தனர். குட்டி என்கின்ற வெங்கடேஷ் கோவையில் அரசு மருத்துவமனையில் போலீஸ் பாதுகாப்போடு சிகிச்சையில் இருந்து வந்த நிலையில் இந்த வழக்கை விசாரித்த காவல்துறையினர் 800 பக்கத்திற்கு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். இந்நிலையில் நேற்று tiruppur மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் கள்ளக்கிணறு கொலை வழக்கு தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட நீதிபதி சொர்ணம் நடராஜன் 55 சாட்சிகளிடம் விசாரணை மேற்கொண்டு 4 கொலைக்கு சேர்த்தே முதல் குற்றவாளி ராஜ்குமாருக்கு 4 ஆயுள் தண்டனை 1000 ரூபாய் அபராதம், இரண்டாவது குற்றவாளி செல்லமுத்துவுக்கு 4 ஆயுள் தண்டனை 1000 ரூபாய் அபராதம், மூன்றாவது குற்றவாளி சோனை முத்தையாவிற்கு 4 ஆயுள் தண்டனை 1000 ரூபாய் அபராதம், நான்காவது குற்றவாளி ஐயப்பனுக்கு 4 ஆயுள் தண்டனை 1000 ரூபாய் அபராதமும், குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் வழங்கிய ஐந்தாவது குற்றவாளி வெங்கடேஷுக்கு 2 3 ஆண்டு தண்டனை 2000 ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார்.
கடந்த 3/9/2023 பல்லடத்தை அடுத்த கள்ளக்கிணறு நடந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டதையொட்டி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து முதன்மை மாவட்ட நீதிமன்றத்தில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. மாவட்ட முதன்மை நீதிபதி அவர்கள் சொர்ணம் நடராஜன் அவர்கள் 1 முதல் 1ஆம் எதிரிக்கு 302 செக்ஷன் படி லைஃபும் 1000 ரூபாயும், 2, 3, 4 எதிரிகளுக்கு அதே போல லைஃபும் 1000 ரூபாய் அபராதம் விதித்தும், ஐந்தாம் எதிரி 2 வருடம் 2 கவுண்டிற்காக 4 வருடங்களும் 1000 ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பு கூறியுள்ளார். அதை இந்த தண்டனைகளை ஏவ காலத்தில் அனுபவிக்க வேண்டும் என்று தீர்ப்பு கூறுகிறார். மேலும் தமிழ்நாடு அரசாங்கம் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. இதில் என்னவென்றால் 7 மாதத்திற்குள் 101 சாட்சிகள் பட்டியலிடப்பட்டு கடந்த மாதம் 18ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை 5 நாட்களில் 51 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு ஒரு நாள் வாதிரை ஏற்பட்டு ஒரே 7 நாட் மொத்தம் 7 வேலை நாட்களில் இந்த வழக்கு முடிக்கப்பட்டுள்ளது.